நான் என்ன கேட்டாலும் அவர் முருகன் கண்டிப்பாக எனக்கு டக்குன்னு கொடுப்பாரு. அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.
முருக பக்தர்கள் எல்லாமே ஒரு தடவை முருகான்னு சொன்னாலே அந்த பாவம்லாம் போயிடும். முருகன் என்ற பெயரில் வந்த அழகே என்று புதியது, முருவல் காட்டும் குமரன் கொண்ட இளமை என்று புதியது. மற்ற கோயில்ல எல்லாத்துலேயும் பாதரட்சை போட்டிருக்க மாட்டாரு. பட் ஆனால் வடபழனியில மட்டும் பாதரட்சை போட்டு முருகன் இருப்பாரு, குருவா நிற்பாரு. துள்ளு மயிலப்பா இது வள்ளி மயிலப்பா, துணை இருப்பா எங்க தூயவனே அப்பா.
ஸ்கூலுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே எப்படி இருப்பீங்க நீங்கள்?
ஸ்கூலுக்கு போய் நான் படிப்பேன். அங்கே டீச்சர்ஸும் வந்து என்னை பாட சொல்லுவாங்க. ஜனனி ஜனனி ஜகம்னி அகம்னி ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ.
இப்போ இந்த மாதிரி பாடல்கள் நீங்கள் ஆன்மீக பாடல்கள் மட்டும் பாடுறீங்க இல்லையா? திரைப்பாடல்கள் பாடுங்க, உங்கள் குரலில் கேட்கணும்னு சொல்லி யாராவது கேட்டிருக்காங்களா? நீங்கள் பாடியிருக்கீங்களா?
குயில் போல பாட்டு ஒண்ணு கேட்டதிந்த மனசு போன இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெரியல.
இப்படி உங்களுக்கு நேரம் கிடைக்குது, பாட்டு கற்றுக்கணும், பாடல் செய்யணும், கச்சேரி பண்ணணும்.
ஏறுமயிலேறு ஈசனிடம் நாடு இன்முகம் காட்டவாணி ஏற்றுக்கொள்வா கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடி வாணி, என்னுடன் ஓடி வாணி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
வணக்கம் தியா.
வணக்கம் அங்கிள்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அங்கிள். நீங்க எப்படி இருக்கீங்க அங்கிள்?
ரொம்ப நல்லா இருக்கேன். உங்களை பார்த்ததும் இன்னும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எனக்குள்ளே வந்திருக்கு. நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அழகான பாடல் உங்கள் குரலில் இருந்து கேட்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஒரு அழகான பாடல்.
ஆறு படையப்பா இது யாரு படையப்பா, வீர நடை போடும் வடிவேலன் படையப்பா. ஆறு படையப்பா இது யாரு படையப்பா, வீர நடை போடும் வடிவேலன் படையப்பா. துள்ளு மயிலப்பா இது வள்ளி மயிலப்பா, துள்ளு மயிலப்பா இது வள்ளி மயிலப்பா. துணை இருப்பா எங்கும் தூயவனே ஆறு படையப்பா, இது யாரு படையப்பா, வீர நடை போடும் வடிவேலன் படையப்பா.
சூப்பராக பாடுறீங்க. உங்களுக்கு ஒரு 6 வயசு தான் ஆகுதுன்னு சொன்னால் உங்கள் வாய்ஸை வச்சு யாருமே கண்டே பிடிக்க முடியாதுன்ற அளவுக்கு இருக்குது. எல்லாருமே இந்த வயசில் விளையாடணும், நிறைய ஃப்ரெண்ட்ஸும் கூட போயிட்டு வெளியில் விளையாடணும்னு தான் யோசிப்பாங்க. ஆனால் உங்களுக்கு எப்படி இந்த பாட்டில் இன்ட்ரெஸ்ட் வந்தது? உங்களுக்கு யார் பாட்டு கற்றுக் கொடுத்தாங்க?
ஆக்சுவலி நான் சின்ன பிள்ளையில இருக்கப்பயே நான் எந்திரிக்கிறப்ப இருந்து பக்தி பாடல்கள் என்னோட ரேடியோவில் ஓடிட்டே இருக்கும். அப்புறம் வந்து இன்னொன்று வந்து நான் என்னோடய பூஜை ரூமில் என்னோடய பாட்டி, என்னோடய அம்மா அவங்க எல்லோரும் பாடுவாங்க. அப்போ என்னையும் கூப்பிட்டு பாட சொல்லுவாங்க. அப்போ எனக்கும் அப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு நான் பாடலான்ட்டு. அதை எங்கள் கிராண்ட் மதர் தான் சொல்லிக் கொடுப்பாங்க.
நீங்கள் சொல்லும்போதே குறிப்பிட்டிருந்தீங்க, எங்களுடைய கிராண்ட் மதர் சொன்னதை கேட்டு தான் நான் இதெல்லாம் கற்றுக்கிட்டேன், அம்மாலாம் சொல்லிக் கொடுத்தாங்க அப்படின்னீங்க. அம்மா இதெல்லாமா சொல்லிக் கொடுத்தாங்க, கிராண்ட் மதர் என்ன சொல்லிக் கொடுத்தாங்க உங்களுக்கு பாடல்களில்?
எனக்கு முருகன் பாடல்கள் நிறைய எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. முருகன் பாடல்கள், அம்மன் பாடல்கள், சிவன் பாடல்கள், இந்த மாதிரி எல்லா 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 காடையும் நான் பாடுவேன்.
இந்த பாடல்களில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல், மனசுக்கு ரொம்பவே நெருக்கமான பாடல், மனசு உருகி பாடுற பாடல் என்ன?
பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா.
நீங்கள் இப்போ பாடின 2 பாடலுமே முருகரை பற்றியது. அந்த அளவுக்கு ஒரு முருகர் பக்தியா நீங்கள்?
ஆமா.
அப்போது முருகன் பக்தியாக இருக்கிறீங்க நீங்கள், முருகரை பற்றி நிறைய பாடல் பாடுறீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் என்ன அதில்?
சேந்தனை கந்தனை செங்கோட்டு வேட்பனை, சேந்தனை கந்தனை செங்கோட்டு வேட்பனை, செஞ்சுடர் வேல் வேந்தனை, செந்தமிழ் நூல் விரித்தோனை, விலங்கு காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாதுனை போது மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. கந்தனை மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. கந்த கடம்பனை மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே.
நிறைய கடவுள்கள் நம்மளோட இந்து மதத்தில் இருக்காங்க. ஆனால் முருக கடவுள் வந்து உங்களுக்கு ரொம்பவே மனசுக்கு பிடிச்ச கடவுள்னு சொல்கிறீங்களே, இது உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து உங்களுக்காக பிடிச்சதா இல்லை பெற்றோர்கள் ஏதாவது சொல்லி கொடுத்தாங்களா?
இல்லை, எனக்கே பிடிச்சிருந்துச்சு. ஏன் எனக்கு முருகன் பிடிக்கும்னா, எனக்கு முருகன் நான் என்ன கேட்டாலும் அவர் முருகன் கண்டிப்பாக எனக்கு டக்குன்னு கொடுப்பாரு. அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து அவர் வீரமாக இருப்பார். அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு நிறைய பாடல்கள் மனப்பாடமாக தெரியும்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். இத்தனை பாடல்கள் எப்படி உங்களுக்கு மனப்பாடமாக தெரியுது?
இல்லை, எனக்கு சொல்லிக் கொடுத்த உடனே எனக்கு மைண்டில் ஏறி டக்குன்னு அதெல்லாம் எனக்கு எல்லாமே அப்படி ப்ராக்டிஸ் பண்ண உடனே எனக்கு டக்குன்னு வந்துடும்.
நீங்கள் கச்சேரியிலலாம் கலந்துக்கிறீங்க. அப்படி கச்சேரியில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி எப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம்? அதுவும் கடவுளுடைய பாடல்கள் அப்படின்னா கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுவோம். எந்த மாதிரிலாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க?
நாங்கள் திருப்பி திருப்பி பாடி ஃபுல்லாக எப்படின்னா ஒரே பாட்டை திருப்பி திருப்பி பாடி கரெக்ஷன் பண்ணி எல்லாம் பண்ணபடி அந்த மாதிரி அதே ப்ராக்டிஸ் பண்ணி அந்த மாதிரி நாங்கள் ஃபுல்லாக.
உங்களுக்கு கிட்டத்தட்ட எத்தனை பாடல்கள் தெரியும்? அதில் முருகர் பாடல்கள் எத்தனை தெரியும்?
எல்லா பாடலுமே தெரியும். பட் ஆனால் முருகன் பாடல்கள் எனக்கு ரொம்ப நிறையா தெரியும். அதனால் எனக்கு நிறையா முருகன் பாடல்கள் தெரியும். 50 முருகன் பாடல்கள் அது மாதிரிக்கு தெரியும்.
தமிழில் வந்து பக்தி பாடல்கள் பாடக்கூடியவங்க அவங்க சிங்கர்ஸ் லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து டாப்பில் இருப்பாங்க இல்லையா? அதில் உங்களுக்கு பிடிச்சவங்க யார்?
கேபி சுந்தராம்பாள் அம்மா அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சீர்காழி கோவிந்தராஜன் தாத்தா, அப்புறம் வந்து டிஎம்எஸ் சவுந்தரராஜன் தாத்தா, அப்புறம் வந்து எனக்கு இளையராஜா தாத்தா, அப்புறம் எனக்கு வந்து எல்லாரீஸ்வரி அம்மா, அவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீங்கள் சொன்ன அந்த லிஸ்ட்டில் கேபி சுந்தராம்பாள் அம்மா, அப்புறம் பார்த்தீங்கன்னா சீர்காழி கோவிந்தராஜன் சார், இவங்களுடைய பாடல்கள் கேட்கும்போது நமக்கே ஒரு கூஸ் பம்ப்ஸ் வரும். அதை நீங்கள் பாடுவீங்க அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். எங்களுக்காக 2 பேருடைய குரல் வந்த பாடல்கள்.
அருள் நிறைந்த புலவன் நெஞ்சில் அமுதமென்று தமிழ் கொடுத்த பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது.
அருள் நிறைந்த புலவர் நெஞ்சில் அமுதம் என்று தமிழ் கொடுத்த பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது. முருகன் என்ற பெயரில் வந்த அழகே என்று புதியது. முறுவல் காட்டும் குமரன் கொண்ட இளமை என்று புதியது. முறுவல் காட்டும் குமரன் கொண்ட இளமை என்று புதியது. உன்னை பெற்ற அன்னையர்க்கு உனது லீலை புதியது. உன்னை பெற்ற அன்னையர்க்கு உனது லீலை புதியது. உனது தந்தை இறைவனுக்கோ வேலும் மயிலும். உனது தந்தை இறைவனுக்கோ வேலும் மயிலும் புதியது. முருகாவுனை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது.
Super super super. இப்போது சீர்காழி கோவிந்தராஜன் சாருடைய குரலில் வெளியான ஏதாவது ஒரு பாடல்.
சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில். சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில். தேன் கடம்பின் மால் பட்டழிந்தது பூங்கொடியார் மனம். தேன் கடம்பின் மால் பட்டழிந்தது பூங்கொடியார் மனம். மாமயிலோர் வேல் பட்டழிந்தது வேலனும் சூரனும் வெற்பும் அவன் கால் பட்டழிந்தது. அவன் கால் பட்டழிந்தது. இந்தியன் தலைமே அயன் கையெழுத்தே.
நீங்கள் பாடல் பாடும்போது கவனிச்சா உங்களுடைய முக அசைவும் கை அசைவும் ரொம்பவே அருமையாக இருக்கே. பாடல்கள் வந்து உங்களுடைய பாட்டி சொல்லி கொடுத்தாங்க, அம்மா சொல்லி கொடுத்தாங்க. இந்த முகபாவனை எப்படி உங்களுக்கு வந்தது?
அது நானே பாடுறதுனால அது எனக்கே அது அப்படி வந்துடுது.
அந்த ஒரு உணர்ச்சி வசத்தில் வந்துடுது. நீங்கள் வெறும் பாடல்கள் மட்டும்தான் பாடுவீங்களா, இல்லை ஆன்மீக சொற்பொழிவு, பக்தி கதைகள் இதெல்லாம் கூட சொல்லுவீங்களா? பக்தி கதைகள் நீங்கள் வந்து நிறைய சொல்லுவீங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டோம். இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தது?
எங்கள் அம்மா தான் சொல்லிக் கொடுப்பாங்க. நிறைய நான் பாட்டு சொல்லி தரப்பே நிறைய கதைகளும் சொல்லுவாங்க. அதில் நான் ஒரு கதை சொல்கிறேன்.
சொல்லுங்கள்.
ராஜா வேட்டைக்கு போனார். அப்போ ஒரு மானை பார்த்து ஒரு அம்பு விட்டார். அது தவறி ஒரு கண்ணுக்குட்டி மேலே பட்டுருச்சு. இவருக்கு பதறி என்னடா பண்ணுறதுன்ட்டு அவரோட குருவுக்கு போனார். பார்த்தா குரு வந்து காணோம். அங்கே சிஷ்யன் தான் இருந்தார். உடனே அந்த சிஷ்யன் வந்து அந்த ராஜாவை பார்த்த உடனே ஏன் இவ்வளோ பதறி வரீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ வந்து அந்த ராஜா சொன்னார், இல்லை நான் இந்த மாதிரி நான் ஒரு அம்பு மானை பார்த்து விட்டேன், அது வந்து ஒரு கண்ணுக்குட்டி மேலே பெற்றுச்சு அப்படின்னு சொன்ன உடனே, நீங்கள் இதுக்கெல்லாம் கஷ்டப்பட தேவையில்லை, நல்லா மனமுருகி கையை கூப்பி கண்ணை மூடி நல்லா மனமுருகி முருகா முருகா முருகான்னு 3 தடவை சொன்னால் அந்த பாவம் போயிடும் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
உடனே இவரும் முருகா முருகா முருகான்ட்டு 3 தடவை நல்லா மனமுருகி சொல்லிட்டு போயிட்டார்.
ம்.
இப்போ அந்த கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த குருஜி வராரு. வந்த உடனே அந்த தேர் போன பதம் இருக்கு. உடனே அந்த சிஷ்யன்ட்ட கேட்குறா, யார் வந்தா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து அந்த சிஷ்யன் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அந்த ராஜா வந்தார் அப்படின்னு அந்த கதையை சொன்னாங்க. உடனே அந்த குரு ஏன் இப்படி சொன்ன? அப்போ அந்த சிஷ்யன், ஏன் நான் தப்பாக சொல்லிட்டேனா குருஜி அப்படின்னு சொன்னேன். இல்லை நீ தப்பா சொல்லல, முருக பக்தர்கள் எல்லாமே ஒரு தடவை முருகான்னு சொன்னாலே அந்த பாவம்லாம் போயிடும், நீ எதுக்கு ஓவர் டென்ஷன் ஆக்கி விட்ட ராஜாவா அப்படின்னு கேட்டாரு. இதுல இருந்து என்ன தெரியுது? முருகனை கும்பிட்றவங்களுக்கு ஒரு தடவை முருகான்னு சொன்னாலே காப்பார் அவர்.
ம்.
விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள், விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பலிக்கு துணை, முன்பு செய்த பலிக்கு துணை, அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வலிக்கு துணை, பயந்த தனி வலிக்கு துணை, வடிவேல்
நீங்கள் நிறைய பாடல்கள் பாடுறீங்க இல்லையா? உங்களுக்கு பிடித்த கோவில் எது? முருகர் கோவில் தான் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடித்த கோவில் எது?
எனக்கு vadapalani murugan கோயில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் மற்ற கோயிலில் எல்லாத்துலேயும் பாதரட்சை போட்டிருக்க மாட்டார். பட் ஆனால் வடபழனியில் மட்டும் பாதரட்சை போட்டு முருகன் இருப்பார், குருவாக நிற்பார். அப்புறம் எனக்கு வடபழனியில் நான் பாடி முடித்ததுக்கப்புறம் நான் என்னோடய குரலை கேட்டு vadapalani murugan கோயிலில் முன்னாடி பூக்கடை வச்சிருக்க லக்ஷ்மி அத்தா அவங்க வந்து நான் பாடி முடித்ததுக்கப்புறம் சூப்பராக பாடின பாப்பா, எனக்கு நீ பாடுறது கேட்டால் எனக்கு அழுகையே வருது பாப்பான்ட்டு நிறையா பூ கொடுத்தாங்க. நான் இப்போ போனாலும் எனக்கு வடபழனியில் பூ தருவாங்க, எப்போ போனாலும் எனக்கு தருவாங்க. அப்புறம் இன்னொன்று, நான் சிவன் ராத்திரிக்கு நான் வடபழனிக்கு பாடுறப்ப ஒரு ஆண்டி வந்து ஃப்ரெஷ்ஷு மாலை போட்டு எனக்கு மாலை போட்டு நான் அவங்கள்ட்ட நான் பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கிட்டேன். எனக்கு இந்த 2 ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்போது இதே மாதிரி கச்சேரிகள் நீங்கள் நிறைய பண்ணியிருக்கீங்க இல்லையா? எந்த கச்சேரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கச்சேரி? எங்கே நிறைய பாராட்டுகள் உங்களுக்கு வந்தது?
பழனியில் வந்து நான் தைப்பூசத்துக்கு, பங்குனி உத்திரத்துக்கு, வைகாசி விசாகத்துக்கு இதெல்லாம் பண்ணுறப்ப நான் பாடி முடித்ததுக்கப்புறம் விசில் அடித்தாங்க, கை தட்டுனாங்க, சூப்பர் பாப்பா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் என்னை அப்ரிஷியேட் பண்ணாங்க. நிறையா பேர் சூப்பர் குட் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
உங்ககிட்ட நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்களே, நீங்கள் பாடும்போது எங்களுக்கு கடவுள் வந்து நேரில் பாடுற மாதிரியே இருக்குன்னு சொல்லி இந்த வார்த்தையெல்லாம் கூட சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
நிறைய பிரபலங்கள் இருப்பாங்க இல்லையா? ஆக்ட்ரஸ் இருப்பாங்க, சிங்கர்ஸ் இருப்பாங்க. அதில் யாரெல்லாம் உங்களுக்கு பாராட்டு தெரிவித்தாங்க?
எனக்கு வந்து ட்ரம் சிவமணி அங்கிள், அப்புறம் வந்து சங்கர் கணேஷ் அங்கிள், அப்புறம் வந்து மாலதி மேடம் அவங்க, அப்புறம் வந்து அண்ணாமலை அங்கிள், இவங்கெல்லாம் என்னை பாராட்டியிருக்காங்க.
அத்தனை பெரிய உயரத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து நம்மளை பாராட்டும் போது உங்களுக்கு எப்படி இருந்தது அது?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
பாடல்கள் ரொம்பவே அருமையாக பாடுறீங்க. இப்போ பாடல்கள் மட்டுமே நீங்கள் பாடும்போது ஸ்கூலுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே எப்படி இருப்பீங்க நீங்கள்?
ஸ்கூலுக்கு போய் நான் படிப்பேன். அங்கே டீச்சர்ஸும் வந்து என்னை பாட சொல்லுவாங்க. டீச்சர்ஸ் நீ ஒரு பாட்டு பாட அப்படின்னு சொல்லிட்டு நீ நல்லா பாடுற அப்படியா அப்படின்னு சொல்லுவாங்க.
குழந்தைங்கள் கூடலாம் நீங்கள் விளையாடுவீங்களா? உங்கள் வயசு குழந்தைங்க கூடலாம் விளையாடுவீங்களா நீங்கள்?
விளையாடுவேன்.
எப்படி உங்களுக்கு நேரம் கிடைக்குது? பாட்டு கற்றுக்கணும், பாடல் செய்யணும், கச்சேரி பண்ணணும்.
இல்லை, நான் எல்லாமே டக் டக்குன்னு பண்ணிடுவேன். அதனால் எனக்கு நிறையாமே டைம் கிடைக்கும் பாடுறதுக்கு.
ரொம்பவே ஸ்மார்ட் கேர்ளாக இருக்கீங்க அந்த விஷயத்தில். இப்போ இந்த மாதிரி பாடல்கள் நீங்கள் ஆன்மீக பாடல்கள் மட்டும் பாடுறீங்க இல்லையா? திரைப்பாடல்கள் பாடுங்க, உங்கள் குரலில் கேட்கணும்னு சொல்லி யாராவது கேட்டிருக்காங்களா? நீங்கள் பாடியிருக்கீங்களா?
நான் திரைப்பாடல்கள் ரொம்ப கம்மியாக தான் பாடுவேன். அப்படி யாரும் என்னை கேட்டது கிடையாது.
இப்போது அந்த கேள்வியை நாங்கள் கேட்குறோம். எங்களுக்காக ஒரு திரைப்பாடல் பாடணும்னா எந்த பாடல் பாடுவீங்க?
மயில் போல பொண்ணு ஒன்று,
பாடி காட்டுங்க.
மயில் போல பொண்ணு ஒன்று.
கிளி போல பேச்சு ஒண்ணு, மயில் போல பொண்ணு ஒண்ணு, கிளி போல பேச்சு ஒண்ணு, குயில் போல பாட்டு ஒண்ணு, கேட்டதிந்த மனசு போன இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெரியல. மயில் போல பொண்ணு ஒண்ணு, பொண்ணு ஒண்ணு.
இது இளையராஜா சார் கேட்டார்னா உங்களுடைய குரலுக்காகவே இசையமைச்ச பாடல்னு அவர் நினச்சிப்பாரு. அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ இந்த பாட்டு நீங்கள் பாடினீங்க, இது இசையமைத்தது யாருன்னு உங்களுக்கு தெரியுங்களா?
இளையராஜா தாத்தா.
அவர் நிறைய பக்தி பாடல்கள் வந்து பாடியிருக்கார் அவருடைய திரைப்படங்களில். அவர் பாடின பாட்டில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்?
ஜனனி ஜனனி.
அதுலேருந்து எங்களுக்காக 2 வரிகள்.
சிவ சத்யா யுக்தோ யதி பவதி சக்த பிரபவிதும் ந சேதேவம் தேவோ ந கல குசலாஸ்பந்திதுமபி. அத ஸ்வாம் ஆராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதி பிரதி பிரணந்தும் ஸ்தோத்தும் வா கதமக்ரத புண்யக பிரபவதி. ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ.
ரொம்பவே அருமையாக பாடுனீங்க. இளையராஜா சார் அவர்களுடைய பாட்டை வந்து நீங்கள் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு உள்வாங்கி பாடியிருக்கீங்க. அப்போ அவரை ரொம்ப பிடிக்கும் போலயே உங்களுக்கு.
அவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் கூட ஒரு நாளைக்கு மீட் பண்ணி நான் பிளெஸ்ஸிங்ஸ் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
அவரை யாருக்கு தான் பிடிக்காது? கண்டிப்பாக எங்களுடைய விஷஸ் இன்னும் கொஞ்ச நாட்கள்லேயே நீங்கள் அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து முருகர் பாடல்கள் பாடிட்டு இருந்தீங்க இல்லையா? எங்களுக்காக உங்கள் குரலில் ஒரு அம்மன் பாடல் பாடி காட்டுங்களேன்.
சவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலை எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளா. சவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலை எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளா. அவ வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளை யாவும் ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளா. மாரியம்மா கருமாரியம்மா மாரியம்மா அம்மா கருமாரியம்மா.
இப்போ நீங்கள் அம்மன் பாடல் பாடியிருந்தீங்க. 108 அம்மன் பற்றியும் நீங்கள் பாட்டு பாடியிருக்கீங்க. அதை உங்களுடைய குரலை நான் கேட்டே ஆகணும்னு இருக்கேன். ஒரு 2 வரிகள் எங்களுக்காக.
தம்பச்செட்டி தேரு காளிகாம்பாவே, தேனாம்பேட்டை தெய்வம் மாலையம்மாவே, நாட்டரசன் கோட்டை நாச்சியம்மாவே, ஆத்தா கருப்பூரு பெத்தி காளியே, பேச்சிப்பாறை உள்ள பேச்சியம்மாவே, பட்டீஸ்வரன் கோயில் துர்க்கையம்மாவே, நெல்லையை ஆகின்ற காந்திமதியே, சங்கரன் கோயில் கோமதியம்மா, மேல்மலையனூரங்காளம்மா, அடிகங்கையம்மா, தாயே துளசியம்மா, வேமோடி அம்மாவே துளுக்கானத்தம்மா, உப்பேலி அம்மாவே குழந்தை அம்மா, சென்னி அம்மா அடி பொன்னி அம்மா, எங்கள் கண்ணி அம்மா, தாயே செல்லி அம்மா, முத்தமாலை அம்மா, சேவாத்தம்மா, சிந்தாமணி அம்மா, நருளி அம்மா, கொரங்கினி அம்மாவே கோலவிழி அம்மா, சுந்தரி சௌந்தரி சோலையம்மா, அழகம்மா வாவா ஜக்கம்மா வாவா சிவதாண்டவம்மாட ஓடோடி வாமா, குரங்கினி அம்மாவே கோலவிழி அம்மா, சுந்தரி சௌந்தரி சோலையம்மா, அழகம்மா வாவா ஜக்கம்மா வாவா சிவதாண்டவம்மாட ஓடோடி வாமா. ஓம் சக்தி ஓம் சக்தி மருவத்தூர் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி உலகாளும் ஓம் சக்தி, வா சக்தி வா சக்தி வா சக்தி வா சக்தி உய் காக்கா வா சக்தியே.
நீங்கள் பாடினதில் எங்கள் கேமராமேனுக்கு சாமி வந்து இன்னும் ஆடாமல் இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த இன்டர்வியூ முடிவுக்குள்ளே ஆடிடுவார் அவர். உங்களுக்கு குரு ரொம்ப கொடுத்து வச்ச அந்த குரு யாரு?
எங்களோட அப்பா.
அவங்க தான்.
ஆமாம்
ரொம்ப அவங்கள பற்றி ஸ்டார்டிங்கில் அவங்க கிட்ட இருந்து தான் மியூசிக் கற்றுக்கிட்டேன்னு சொன்னீங்க. அவங்க தான் உங்களுக்கு முகபாவனை சொல்லி கொடுத்தேன்னு சொன்னீங்க. எல்லாமே அவங்களே சொல்கிறீங்க. ரொம்ப பிடிக்குமா அவங்கள?
ஆமாம், எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும்.
அவங்க வந்து எத்தனை பாடல்கள் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க? நீங்களா எத்தனை பாடல்கள் வந்து கற்றுக்கிட்டீங்க?
நிறைய பாடல்கள் கற்றுருப்பேன். எனக்கு என்ன தெரியல, நான் நிறைய பாடல்கள் கற்றுருக்கேன்.
உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் என்ன? ஃப்யூச்சர் கோல் என்ன உங்களுக்கு?
நான் ஒரு சிங்கரானும் சயின்டிஸ்டாகவும் ஆகணும்.
இந்த பேட்டியோட ஆரம்பத்தில் நீங்கள் பாட்டு பாட ஆரம்பிச்சுமே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நீங்கள் பாடகி ஆகணும்னு சொல்லுவீங்கன்னு நினச்சேன். சயின்டிஸ்ட் ஆகணும்னு சொல்லியிருக்கீங்களே.
சிங்கராகவும் ஆகணும், சயின்டிஸ்டாகவும் ஆகணும். ஆமாம்.
ரெண்டுமே கனவு. கண்டிப்பாக உங்கள் கனவு உங்களுக்கு கைகூடும். இப்போ இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். எங்களுக்காக இந்த பேட்டியை முடிச்சு வைக்கிறதும் ஒரு முருகர் பாடலோடு முடிச்சு வைங்க.
ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. ஏறுமயிலேறு ஈசனிடம் நாடு, ஏறுமயிலேறு ஈசனிடம் நாடு, முகம் காட்டவாணி ஏற்றுக்கொள்வான், கூட்டிச் செல்வேன், என்னுடன் ஓடிவாணி, என்னுடன் ஓடிவாணி.
உண்மையாகவே அந்த தெய்வமே இறங்கி வந்து பாடின மாதிரி இருக்குது. உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்பவே நன்றிம்மா.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.